கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இந்த அருமையான வேளையில் அவர் ஏன் வந்தார் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு நல்லா தெரியும், பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். உண்மைதான், நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். பாவியாக இருந்தோம், நம்ம ரட்சிக்கப்பட்டோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். நாம் இழந்தவைகளை எல்லாம் ஆவிக்குரிய பூமிக்குரிய சரீர பிரகாரமான எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுத்தார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். நன்மையானது தான். ஆகிலும் மீண்டுமாய் அவர் வரப்போகிறார் அப்படிங்கிற அந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டும். ஏன் வரப்போகிறார்? வந்தது பாவியாக இருந்த என்னை ரட்சிக்க, வரப்போவதோ இந்த பூமியை நியாயம் தீர்க்க. இப்போ ஒரு நாள் நாம் எல்லோரும் நியாய தீர்ப்பிலே அவருக்கு முன்பதாய் நாம் நிற்க வேண்டும். அவர் எப்படி நியாயம் தீர்க்கப் போகிறார்? அவர் பூமியை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி. நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறோம். ஆனால் முக்கியமான ஒன்றை மறந்து விடுகிறோம். அவர் வருகிறார் என்று அறிந்திருந்தும் அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக இராவிட்டால் நாம் கைவிடப்பட்டவர்களாய் மாறிவிடுவோமே. ஆயத்தமாக இருந்தவர்கள் அல்லவா கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். இந்த நாளில் நம்முடைய நீதிகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது சுயநீதியாக இருக்கிறதா அல்லது தேவ நீதியாக இருக்கிறதா? சுயநீதி என்பது என்ன? எனக்கு எதையெல்லாம் சரி என்று தோணுகிறதோ அதை நான் செய்வேன் என்பது சுயநீதி. தேவ நீதி என்பது என்ன? கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி வாழ்வதுதான் தேவனுடைய நீதி. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர் நீதியோடும் சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை சத்தியத்தின்படி இருக்கிறதா? கடைசி நாட்களில் உங்களை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. என்னுடைய வசனமே உங்களை நியாயம் தீர்க்கும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. அப்படியானால் அவருடைய வார்த்தையின்படி நம்மை நாம் நிதானித்து பார்க்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை அவருடைய வார்த்தையின்படி இருக்கிறதா? பிரயோஜனமாய் இருக்கிறது எனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் என்று சொன்னாரே, அவர் நடத்த சத்தியத்தை போதித்து நம்மை நடத்த நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? நம்முடைய அனுதின ஜீவியம் எப்படி இருக்கிறது? அவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? மாரநாதா, இயேசு கிறிஸ்துவே சீக்கிரமாய் வாரும் என்று சொல்லுகிறோமே, உண்மைதான். அவரும் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இதோ நாம் பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் அவருடைய குமாரனாலே ரட்சிக்கப்படுவதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறார், நியமித்திருக்கிறார்.
அப்படியானால் என்ன சொல்ல வருகிறார் கர்த்தர்? நம்மை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? நம்மை பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும். நியாய தீர்ப்பிலே நாம் தண்டிக்கப்படும்படியாக அல்ல, நாம் பலனளிக்கப்பட்டவர்களாக நாம் எங்கே செல்ல வேண்டும்? பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க வேண்டும். ஆகவே இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து அவருடைய வருகையிலே அவரை சந்திக்க நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ரீஹா ஷேக் லிம்லாய் கதுரி அல் கரபா ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய வருகைக்கு, தேவனுடைய வருகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளட்டும். ஆண்டவரே, ஒரு முக்கியமான ஒரு நபர் வருகிற பொழுது ஆண்டவரே எவ்வளவு ஒரு ஆயத்தம் இருக்கும். அதை பார்க்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் வரப்போகிறார், நான் அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு ஆண்டவரே ஒவ்வொருவருக்கு காணப்படட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அது பிரதானமாய் மாறட்டும். இதை கேட்கிற ஆண்டவரை, இதை பார்க்கிற ஒவ்வொரு இருதயங்களிலும் கர்த்தர் ஆண்டவருடைய வருகைக்கான ஒரு ஆயத்தம் உண்டாகும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வருகையிலே அவர்கள் கைவிடப்பட்டவர்களாய் அல்ல, உம்முடைய பரலோக ராஜ்யத்தின் மகிமையிலே பிரவேசிக்கிறவர்களாக, உம்முடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாக, உம்முடைய கல்யாண வீட்டுக்குள் பிரவேசிக்கிறவர்களாக, மறுரூபமாக்கப்பட்டு உம்மோடு மகிமையில் பிரவேசிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். தேவன் அப்படியே செய்ய போகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.